Attention! Stand Attention! Stand Attention! Parade! I march! Attention!
Our Athayi Arabic College warmly welcome our Chief Dignity M. Eswaran Sir, C R P F V I P Security, New Delhi. We warmly welcome to our Athayi Arabic and Behavioral Exam Training Academy, Cumbum.
Parade! Quick march! Attention!
It's a pleasure to honor our Chief Dignity. I call our principal of Athayi Arabic and Behavioral Exam Training Academy, Maulana Maulavi Abdullah Rahman and Tariq Ahmad Ali Bidani Ustad to honor our Chief Dignity this session. I request our Chief Dignity, Mister M. Eswaran C R P F sir, V I P Security New, to give the some golden advice to us.
Good morning. The respected Athayi Arabic College, the principal, the Tariq Ahmad Pillai, Ustad Ahmad Rifai, மற்றும் எனது அருமை பாசத்துக்குரிய அருமை அண்ணன் இந்த வின்னர் ஸ்போர்ட்ஸ் அலீம் சார். இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி வந்திருக்கேன். என் பேர் வந்து ஈஸ்வரன். நான் வந்து கேஜிபட்டி, சரிங்களா? நான் வந்து பார்க்கும்போது உங்களெல்லாம் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு இடத்துக்கு வந்து உங்களுக்கு சின்ன ஒரு ஃபோனில் அழைப்பு வந்துச்சு. ஈஸ்வரன், நீங்கள் அந்த ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும்னாரு. எழுபத்தெட்டு தடவை அந்த பிளாக் போஸ்டிங் நடந்திருக்கு. ரெண்டாவது இந்த இடத்துல நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொன்னார். சரி சார், நான் அந்த இடத்துல வாரேன்னு ஒத்துக்கிட்டேன். ரெண்டாவது வந்து எனக்கு கொடுத்த டைம் வந்து செவன் தேர்ட்டி, செவன் தேர்ட்டிக்கெலாம் வந்தாச்சு. நம்ம வந்து உங்கள் எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். மொத்தம் நல்லா இருக்கு எல்லாமே. தம்பி ரொம்ப நேரமாக சவுதான்லேயே இருந்தார். என்னுடைய ஞாபகம் வந்துச்சு. நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ராஷ்டிரபதி சில விஷயங்கள் நிற்கும் போது டியூட்டியில் அந்த சவுதான் பொசிஷன், இந்த பொசிஷன் ஸ்டாண்டிங் பொசிஷனில் வந்து இருக்கக்கூடிய இது எனக்கு தெரியும், அது உங்களுக்கும் தெரியும், ஆனால் மற்ற வாராளுக்கு தெரியாது. அதனால் சில விஷயங்கள் ரெக்வஸ்ட் பண்ணேன். உங்கள் முதல்வர் சார்கிட்ட வந்து, இந்த தரிகாவும் சார்கிட்ட வந்து, பிரின்சிபால் சார்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன், சார் ப்ளீஸ் இந்த மாதிரி ஒரு சேர் ஓட்டம் நல்லா இருக்குன்னு கேட்டேன். உடனே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டார் உங்களுக்கு. ரெண்டாவது இதன் மூலமாக என்னுடைய உரையை தொடங்குகிறேன். அதாவது வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தில் வந்து சிபிஎன் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டேன். ஒரு நார்மலாக வந்து ஒரு சிஆர்பியில் வந்து நம்ம வேலைக்கு சேர்ந்தோம். ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து வேலைக்கு சேர்ந்துட்டு பின்ன படிப்படியாக நம்ம முன்னேறி போகும்போது வாழ்க்கையில் வந்து ஒரே ஸ்டேஜில் நிற்காம அந்த டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்த பிறகு அதே டிபார்ட்மெண்ட் திரும்பிடாம அதுக்கடுத்து வழிமுறைகள் என்ன, வாழ்க்கையில் முன்னேற்ப வந்து முன்னேறக்கான திட்டங்கள் என்ன நம்ம தேடி பார்த்தோம். விஐபி செக்யூரிட்டி பல விதமாக இருக்குது. இந்தியாவில் வந்து பல விதமான ஒரு புரோட்டோக்கால் இருந்தாலும் கூட இப்போ நம்ம அவங்களை செலக்ட் பண்ணுறோம். இதுக்கு நம்ம தகுதியானாலா நம்ம செலக்ட் ஆக முடியுமா, நம்ம கருப்பாக இருக்குமே நம்மளை எடுப்பானா, நம்ம அதில் பாஸ் ஆக முடியுமா, பெரிய பெரிய ஒரு விஐபி நம்ம போக முடியுமா, நம்மகிட்ட திறமை இருக்கா? அப்போ அதுக்கான அந்த திறமையை நாங்கள் வளர்த்தோம். வளர்த்த பிறகு அதுக்கான அந்த இடத்துக்கு வந்தோம். ரெண்டாவது வந்து இப்போ நான் வந்து நிற்கும் போது தம்பி இந்த அப்துல் கலாம் அவரை பற்றி சொல்லிக்கின்றது. ஏன்னா அவரை பற்றி நாங்கள் நிறைய சொல்லணும். ஏன்னா நான் லைவ் நாங்கள் பார்த்தவங்க. அவர் அவர் கடைசி இறுதி கட்ட டயத்தில் வந்து என்னுடைய நண்பர் பெரிய கான்வாய் ஒரு இருபது வண்டி வாகனங்கள் அணிவகுத்து போயிருக்கும் போது அவருக்குன்னு முன்னாடி ஒரு வாகன பாதிப்பில் பார்த்து பெரிய ஒரு துப்பாக்கியை வச்சு ஒரு வாகன பாதிப்பில் ஒரு பையன் நின்றுக்கே போவார். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் அவர். அப்போ அவர் கூட நின்று போனே பின்னாடி காரில் உட்காந்து அந்த அப்துல் கலாம் பிஏ அவருடைய பொன்ராஜ் ஒரு அவருடைய பிஏட்ட கேட்கிறாரு, அந்த தம்பி ஏன் இப்படி கஷ்டமா வராரு சார், உங்களுடைய பாதுகாப்பு வராங்க, எல்லாமே ஆல்ரவுண்ட் பாதுகாப்பு நீங்க வந்துட்டு இருக்கீங்க. இல்லை அந்த தம்பி நிற்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ கான்வாய் ஒரு மணி நேரமா டிராவல் பண்ணி அந்த வண்டி இறங்கி அவருடைய அந்த காலேஜ் இறுதிக்கட்ட காலேஜ் பேச்சுவார்த்தை போகும்போது ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு அந்த பையனை வர சொல்லுன்றாரு. அப்போ அவரை கூப்பிட்டோன்னே அவர் யூனிஃபார்மோட என்ன ஆச்சு, ஏதோ ஆச்சு, நம்ம டியூட்டியில் தப்பு பண்ணிட்டோமோன்னு ஒரு டென்ஷன். கிட்ட போனே அவர் வைத்திருந்த ஒரு பேனாவை எடுத்து கையில கொடுத்து, தம்பி நீ எனக்காக இவ்வளவு தூரம் நின்று வந்தியா, என் மனசே தாங்க கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதனை தான் அவர் அப்துல் கலாம் சார். இந்த மண்ணில் பிறந்தவர் அவர். அவரை நாங்கள் நேரடியாக சந்திச்சு வச்சோம், டெல்லியில பார்த்துருக்க அவரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் வந்து இன்னொரு மண்ணில் பிறக்கிறது கஷ்டம்.
இருந்தாலும் அவருடைய கொள்கையை நாங்கள் வந்து கடைப்பிடிச்சு தான் போவோம். அவருடைய ஒழுக்கம். ரெண்டாவது சொன்னார், அவர் வெளிநாடு போகும்போது ஒரு வெள்ளைக்காரங்க, அதாவது ரொம்ப இது, அவர் சயின்டிஸ்ட் சயின்டிஸ்டாக இருக்க காலத்தில் வந்து அவர் வெளிநாடு போகும்போது அமெரிக்கன், ஜெர்மனி எல்லாமே வந்து ஒரு கெட்ட பயங்கரமாக இருக்குது. அவருடைய முடி எல்லாமே சொன்னார்ல, அந்த முடியெல்லாம் இருக்கும்போது அவர் முறையான ரெஸ்பான்ஸ் இல்லை. இந்த நாட்டு இந்த பிளாக் மேன் அப்படின்ற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் அவர்கிட்ட பேசும்போது தெரியல. அதே அப்துல் கலாம்ஜி ஏபிஜே த பிரசிடண்டா போகும்போது அமெரிக்காவுக்கு ஒயிட் ஹவுஸ்ல வந்து அவருக்கு சிவப்பு கம்பளம் விரிச்சு வர வச்சது அந்த அமெரிக்கா. சயின்டிஸ்டா போகும்போது அவருக்கு அந்த வரவேற்பு இல்லை. ஒரு நார்மல் மனிதனை போலதான் அந்த வெள்ளை மாளிகை வர வைக்கல, அந்த அமெரிக்காவுடைய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ரெண்டாவது அவர் வந்து ஒரு குடியரசுத் தலைவர் ஆயின பிறகு அவருக்குன்னு ஒரு மரியாதை சிவப்பு கம்பளம் விரித்து அந்த வெள்ளை மாளிகை அழைத்து சென்றது அப்துல் கலாம். அப்படி ஒரு மனிதன் அவர். ரெண்டாவது வந்து நாங்கள் வந்து ஸ்கூல் படிப்புன்றது வந்து இப்போ உங்கள் காலத்தை நாங்கள் படிக்கும்போது செய்யும் தவறுகள். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது முக்கியமான கருத்து என்னன்னா, நம்ம வந்து கையில் மொபைல் இருக்கு. அந்த மொபைல் வந்து உங்களை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போகலாம், அதே இது தவறான செயலுக்கு கொண்டு போகலாம். ரெண்டு ஆப்ஷன் உங்கள்கிட்ட இருக்கு. இதை எடுக்க வேண்டிய முடிவு உங்கள் கையில தான் இருக்கு. மொபைலுக்குள்ள நம்ம போய் கூகுளில் தேடக்கூடிய விஷயங்கள் நல்லது, சிந்தனை, தொலைநோக்கு சிந்தனை நீங்கள் பார்த்தீங்களாங்க எங்களை காயில் ஒவ்வொரு படி நீங்கள் மேலே வருவீங்க. எதிர்காலத்தில் இந்த உட்காந்துருக்க அரசியல் தலைவர், விஞ்ஞானி எல்லாமே நீங்கள் தான். இந்த உட்காந்து ஐம்பது பேர்த்துல ஒவ்வொரு துறையில ஒரு பெரிய ஆள் வரலாம். நல்லா கேட்டுங்க. ஒரு சாதாரண கையடக்கு மொபைல்ல இன்னைக்குள்ள அந்த ஆண்ட்ராய்டு மொபைல்ல வந்து எல்லாமே இருக்கு. ஆனா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம், நம்ம என்ன படிக்கிறோம், ஸ்டேட் லெவல் சென்ட்ரல் லெவல்ல என்ன லாங்குவேஜ் எல்லாம் நீ படி. உங்களுக்கு சொல்லித்தரதே உஸ்தாத் ரெடியா இருக்காங்க. உங்களுக்கு சிறந்த பாதையை காட்ட இதை காட்டி ஒரு நல்ல மனிதர் உங்களுக்கு கிடைக்கிற கஷ்டம். உங்களுக்கு நாங்கள் பாதை சொல்லுவோம், நாங்கள் இந்த மாதிரி படிச்சு அந்த மாதிரி போகுது. எனக்கு ஒரு ஆசிரியர் சொன்னார், நான் சிபிஎல்ல படிக்கும்போது சலீம் சார் தான் என்னுடைய ஆசிரியர். அவர் அவர் நான் என்னைக்கு மறக்க மாட்டேன். ரெண்டாவது ஆசை தம்பியினுடைய ஆசிரியர். ஏன்னா அவர் நாங்கள் அடி வரும்போது நான் சொல்லுவேன், நான் சார் டேய் இந்த போலீஸ் மிலிட்டரி தாண்டி நீ எதுவும் போக முடியாது, அவனுடைய படிப்புன்னு அவர் சொல்லுவார். அதே மாதிரி டென்த்தில் நான் படிக்கும்போது என்னுடைய தமிழ் ஆசிரியர் மோகன்குமார் மங்கலம், அதே மாதிரி மேக்ஸ் டீச்சர் வந்து மகேந்தர் சார். அப்போ தமிழ் ஆசிரியர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் என்னன்னா, இப்போ இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய வேலையை வந்து நம்ம தள்ளி போடக்கூடாது. அதாவது நாளை படிச்சுக்கலாம், நாளை கழிச்சு படிச்சுக்கலாம், எக்ஸாம்னு ஒரு வாரம் இருக்கு அப்படின்னாம நாளை நாளை என்று தள்ளி போட்டால் நாளை சூரியன் உதிக்காம கூட போகலாம். சரிங்களா? அந்த மாதிரி அன்றாடம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒர்க், படிப்பு அன்னைக்கே நீங்க கம்ப்ளீட் பண்ணணும். அப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்க பண்ணிட்டே போகும்போது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் தனியா இருக்கும். ரெண்டாவது வந்து மது பழக்கங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ உங்க வீட்டு வீட்டில் பார்த்துருப்பீங்க, எல்லாமே பக்கத்துல இருக்க வீட்டில் பார்த்துருப்பீங்க. அதனால எத்தனை குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு நீங்க பார்த்துருப்பீங்க. அதனால வந்து அந்த பழக்கத்துல இருந்து ரொம்ப தூரமா இருக்கணும். ஏன்னா ஆசிரியர் கற்றுக் கொடுக்குறது வந்து மது, சூது, மங்கை, இந்த தீய பழக்கங்கள் வந்து கைவசம் இருக்கக்கூடாது. இது இருந்துச்சுன்னா என்னைக்குமே வாழ்க்கை ஒரு வழி முன்னேற முடியாது. உன்னுடைய லைஃப் வந்து எஜுகேஷன். எஜுகேஷனை நம்ம எப்படி கொண்டு போகணும், அந்த எஜுகேஷன் உங்களை கொண்டு போய் உயரத்தில் உட்காருங்க. நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு மேடையில் உட்காரும்போது பெரிய பெரிய அதிகாரி முன்னாடி நிற்கும் போதெல்லாம் அந்த படிப்புக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
என்னதான் துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பாக எதாக இருந்தாலும் கூட ஐஏஎஸ் லெவல் ஐபிஎஸ் லெவலில் நீங்கள் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இது வந்து நீங்கள் எடுக்கிற முடிவு, நீங்கள் படிக்கிற படிப்பு டிசிப்ளின் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எஜுகேஷன் டிசிப்ளின், ரெண்டாவது வந்து மாதா பிதா குரு தெய்வம், உன்னை ஈன்றெடுத்த தாய் உன் தந்தை முத கடவுள், இரண்டாவது உங்களுக்கு வழி கூட்டி கொடுக்க குரு மூன்றாவது கடவுள், அதுக்கடுத்து நீங்கள் வேண்டுகிறே அல்லா வரும். அதனால வந்து உங்க லைன் சிறப்பாக இருக்கணும். எப்பயுமே தாய் தந்தை கண்டிப்பா மதிக்கணும். உனக்கு கற்றுக் கொடுக்குற ஆசிரியர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்கிட்ட நீங்க முறையா படிச்சுட்டாக்க நீங்க எல்லா லைனுமே நீ பெரிய ஆள். இன்னைக்கு நீங்க எழுதி வச்சல எத்தனையோ செவன்டி எயிட்டு இந்த பிளாக் போஸ்டிங் டே நடந்திருக்கு. எழுபத்தொம்போது நான் வந்து பார்த்தேன். ஒவ்வொருடைய முகம் எல்லாம் பார்த்துருக்கேன். காலையில மார்னிங் டைம் மார்னிங் டைம்னும் போது எல்லாத்துக்குமே நம்மளுக்கும் தெரியும் எப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் டைம் எட்டாச்சே என்னாச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் உங்க மாதிரி உங்க கூட உங்க அந்த மாதிரி இதுலேருந்தே நான் போயிருக்கேன் இந்த இடத்துக்கு. நாளைக்கு நீங்க இந்த இடத்துக்கு வரணும்னா நிறைய படிப்பு, நிறைய நீங்க உழைக்கணும், சரிங்களா? அது மாதிரி ரெண்டாவது எடுத்துக்கிட்டா ஒரு டிஃபென்ஸ்ல எப்படி வரக்கூடிய வழிமுறைகள் நாங்கள் சொல்றோம். ஒரு திட்டத்துல ஒன் ஒரு ஒரு படி வச்ச பிறகு இதோட நம்ம லைஃப் முடிச்சு நினைக்காது. உங்களுடைய பாதைகள் சிறகடிச்சு பறிக்க வருது. உங்களை செதுக்க வேண்டிய சிற்பி இங்க உட்காந்துருக்காங்க. நீ எந்த மாதிரி வருவ? இப்ப நாங்க நீங்க வரும்போது நான் பார்த்துட்டு இருந்தேன், இந்த பையன் நின்று இருந்தாப்புல, சவுதான்லேயே நின்று இருந்தாப்புல பையன். பையனுடைய பார்த்துட்டு சரி இந்த பையனுக்காக நம்ம என்ன பண்ணலாம், சரி சேர் ஓடுவோம். சேர் ஓட்ட பிறகு உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குல்ல? சேர் போட்டுப்ப நான் சொல்றது உங்களுக்கு சில விஷயம் புரியுதுல்ல? புரியுதுல்ல? யாருக்காச்சும் புரியலையா? இல்லாட்டி இங்கிலீஷ்ல பேசுறேன். அதனால வந்து என்னன்னா ஒவ்வொரு விஷயம் இந்த இடம் கம்ப பள்ளத்தாக்குன்றது வந்து இந்தியா முழுக்க நாங்கள் சுத்தி வந்துட்டோம். நல்லா கேட்டுங்க. நீங்க உட்காந்துருக்க இடம் வந்து என்னன்னா இந்தியா மேப்பை தட்டி பார்த்துக்குங்க. ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மணிப்பூர், அஸ்ஸாம், குஜராத், குஜராத், காஷ்மீர் எல்லாம் பார்த்தாச்சு. அழகான சுத்தமான தண்ணி, நீர் வளம், நில வளம், இயற்கை வளம் நிறைந்தது கம்பம் பள்ளத்தாக்கு. இந்த பள்ளத்தாக்குல இவ்வளவு ஒரு ஒரு அதே அரபிக் காலேஜ் மற்றும் ஸ்டூடெண்ட் நீங்க எல்லாம் ஸ்கூல் எல்லாமே ஒரு பிரின்சிபால் சார் வீடியோ போட்டேன். அவர் சொன்ன வீடியோவை நான் என்ன சொல்லணுமோ அதே அவர் வீட்டில் சொல்லிட்டு இருந்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. நம்ம என்ன சொல்ல போறோம் அதே அவர் வீட்டில் சொல்லியிருந்தார். இப்படி ஒரு இடத்துல நீங்க வந்து படிச்சு நாளைக்கு நீங்க ஒரு பெரிய ஆளா வரணும்னு எங்களுடைய ஆசை. இந்த உட்காந்துருக்க ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ல வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் ஒரு ஆள் வந்தா அது நமக்கு சந்தோஷம். நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து பல ஆலோசனை சொல்றதுக்கு பல பல சொல்றதுக்கு ஆயிரம் வரலாம். ஒண்ணு இந்த வரக்கூடிய காலங்கள் வந்து வேற மாதிரி, நீ வரக்கூடிய ஜெனரேஷன் வந்து வேற மாதிரி. முதல் காலத்துல வந்து இருந்துச்சு. இன்னைக்குள்ள நீ தோ ஹசார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த ஜெனரேஷன் மாறும். மாறும்போது தனக்குத்தானே தயார்படுத்தணும். எப்படி நீ காலையில எந்திரிச்சு குளிச்சு சாப்பிட்டு யூனிஃபார்ம் போட்டு ஷூ பாலிஷ் போட்டு எப்படி வந்தையோ அதே மாதிரி உன்னுடைய வாழ்க்கை லட்சியத்தை அடையணும் என்றால் நீ கண்டிப்பா உன்னை செதுக்க ஆகணும்.
நீ உனக்கு நானே நீ ஒரு டைரி எழுதிங்க. வாழ்க்கையில் அப்துல் கலாம்ஜி எப்படி டைரி சொந்த சொந்தமாக புத்தகம் எழுதினாரோ அதே மாதிரி உனக்கு ஒரு பர்சனல் டைரி டைரி நோட் பண்ணு. நான் இன்னைக்கு என்ன பண்ணேன், காலையில எழுந்திரிச்சு என்ன பண்ணேன், ஒர்க் அவுட் என்ன பண்ணேன், என்ன ஹோம் ஒர்க் பண்ணேன், என்ன சொல்லி கொடுக்குது, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், ரைட் எல்லாமே ஓகே. வீட்டுக்கு பேசு. தாய் தாப்பம் தந்தை நம்மளுக்கு ஈன்றெடுத்த கடவுள், தாயும் தந்தையும் வந்து நம்மளுக்கு கடவுள். அவங்க ரெண்டு வார்த்தை பேசு, கூட பிறந்த சகோதரிகிட்ட பேசு, நல்ல மனிதர்கிட்ட பேசு, நல்ல நண்பர்கிட்ட பேசுங்க. நம்ம நண்பர்கள் யாராச்சும் ஒரு தவறா அவங்க சொல்ல வந்தாங்களா அதை நீங்க சொல்லுங்க, நீங்க செய்யற தப்புன்னு சொல்லுங்க. ஒரு சின்ன தவறு செய்யறாரு இந்த இடத்துல, இதை நீங்க செய்யக்கூடாதுங்க, தப்பு. நீங்க பேசு. நீ பேசினா தான் பெரிய ஆள் ஆகணும். இல்லை நம்ம பேசினா நம்மளை அடிச்சுருவாரோ, நம்மளை காட்டி ஒரு சீனியர் ஒரு ஏதாவது பேசினா வைவாரோ, அந்த மாதிரி இருக்கும். இங்க இருக்க சீனியர் வந்து ஜூனியருக்கு வந்து ஒரு சிறந்த வழிகாட்டியா இருக்கணும். நல்லா கேட்டுங்க. ஒரு சீனியர் ரெஸ்பெக்ட் பெர்சன், இதை எடுத்து வழி நடத்துறது ஒரு சீனியர் தான். அந்த சீனியர் வந்து ஒரு ஜூனியருக்கு வந்து என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இருக்கு, அவர் உடம்பு ரீதியாக காய்ச்சையா மண்டை வலியா எல்லாம் நீ கேட்கணும். என்னப்பா என்ன பண்ணிட்டு இருக்கப்பா தம்பி, அவ- அவனுடைய ஒரு வார்த்தை இனிமையா இருக்கணும். ஏன்னா நாங்க வந்து ஒரு இனிமையா தான் கேட்போம். அந்த முறையில் நாங்க வந்து ரெண்டாவது வந்து ஒரு பையன் நின்று பேசினாலும் ஸ்பீச்சிங்ல அப்துல் கலாம் சில நிறந்த ஒரு அருமையான பேச்சு. ரெண்டாவது தலைவருடைய வீடியோ பார்த்தேன் அந்த மாதிரி. ஏன்னா டைம் கடந்துட்டே இருக்கு. அதனால வந்து அஹ், தீய பழக்கங்களுக்கு தூரமா இருக்கணும். வீடியோல பார்த்தோம் நாங்க, நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது வந்து உங்களுடைய ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸ், நம்ம என்ன படிக்கிறோம், நைன்த் ஸ்டாண்டர்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் அரபிக்கல் இந்த தமிழ்நாட்டுல இந்த இடத்துல கம்பத்துல அமைஞ்சது நீங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க. இங்க நீங்க வந்து உட்காந்துருக்கீங்களே, ஒவ்வொருவரும் கொடுத்து வச்சவர். ஜார்க்கண்ட் சத்தீஸ்கர்ல அந்த கிளைமேட்ல உட்கார முடியாது, தண்ணி இல்லை, சரியா எதுவுமே இல்லை, மற்ற இடத்துல கலவரம் எல்லாமே. இந்த அமைதியான ஏரியா, நீங்க வெளியில இருந்து வருவீங்க, ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்து வந்திருக்கீங்களே, அப்ப அந்த மாவட்டத்துல வந்து திண்டுக்கல் வருவோம் நாங்க. இல்லை, எங்களோட பதினெட்டு வருஷம் சர்வீஸ்ல வந்து நாங்க வேலை பார்த்ததுல திண்டுக்கலை விட்டு நம்ம வத்தலக்குண்டு பக்கம் வரும்போது அப்படியே பெரியவோட வந்து நீ வரும்போது கிளைமேட்டே மாறும். நம்ம ஏரியா கிளைமேட் அந்த பஸ்ல வரும்போது காத்து சொல்லி கொடுங்க எங்களுக்கு, நீ உங்க ஏரியாவுக்கு வந்துட்டு நைட் நேரத்துல நாங்க வரும்போது தெரியும். அது மாதிரி இந்த ஏரியாவில் நீங்க வந்து உட்காந்துருங்க. இந்த காலேஜ் அரேபியாவுடைய இதுல வந்து அதே ஏரியாவில் குடிக்கும்போது நீங்க எல்லாமே கொடுத்து வச்சவங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு சிறப்பா இருக்கணும். ரெண்டாவது வாழ்க்கை முறையில முன்னேறக்கூடிய சில விஷயங்கள் நீங்க மனசுல வச்சுக்கணும். இன்றிருந்து இந்த நாள் இந்த நாள்ல இருந்து தன்னை தயார்படுத்திக்கிங்க. என்னுடைய லட்சியம் இது வரைக்கும் நான் அடையணும். ஒவ்வொரு மனசுல இருக்கு, நான் டாக்டர் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆகணும், ஒரு ஐஎஸ் ஆகணும், ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும், ஒரு அரசியல்வாதம் ஆகணும், ஒரு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எது எது ஆகணும், ஒரு ஒரு மதத்து ரீதியா எதா இருந்தாலும் ஒரு பெரிய ஆளா வரணும். அதனால தனக்குத்தானே தன்னை தயார்படுத்திக்கிங்க. ஏன்னா டைம்ன்றது வந்து ஒரு பஞ்சுவாலிட்டியா வைங்க. டைம் is time. என்ன டைம் கொடுத்தாரோ அந்த டயத்துக்கு வந்து நாங்கள் நிற்போம். எங்களுக்கு கொடுத்த டைம் அந்த டயத்துக்கு வந்தோம். அதே மாதிரி நீங்க படிக்கிற படிப்பு, life life is great, time is great, ரெண்டுமே முக்கியம். வாழ்க்கையும் முக்கியம், டைமும் முக்கியம். இந்த ரெண்டுல எவன் கரெக்டா இருக்குங்களோ அவன் பெஸ்ட். நல்லா கேட்டுங்க. டைம், வாழ்க்கை. வாழ்க்கையில நீ சொன்ன இடத்துல கரெக்டா போகணும். உனக்கு ஒரு ஸ்கூல் டைம்னா ஸ்கூல் டைம், இந்த டைம்ல டைம், இந்த ஒரு குட் டைம், இந்த இடத்துல நீங்க லேட் வரக்கூடாது. அந்த இடத்துல தான் மிஸ் ஆகிற வாய்ப்பு இருக்கு. எதிர்கால வாழ்க்கை மிஸ் ஆகும். நீங்க எக்ஸாம் டைமுக்கு போறீங்க, ஒரு அஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீ வெளியே போகணும்.
அவசரத்துல போய் கால் டிக்கெட்டை மறந்துட்டேன், உங்க லைஃப் போயிருச்சு. ஒவ்வொரு எக்ஸாம் நீங்க எழுதக்கூடிய எக்ஸாமை வந்து உன்னிப்பா கவனமா எழுதணும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர், உஸ்தாத், பிரின்சிபால், உஸ்தாத் எல்லாமே வந்து ஒரு திரு தலை சிறந்தவர்கள். நான் பேசும்போது பார்க்குற அவருக்கு அவங்க அவ்வளோ அனுபவம் இருக்கு. இந்த ஏரியாவில் வந்து எந்த ரீதியா ஒரு இனம் அழியுதுண்டா அது தீய பழக்கம் மட்டும்தான். மது பழக்கத்தில் தீய பழக்கத்தில் தான் ஒவ்வொரு குடும்பம் ஒவ்வொரு வாழ்க்கை எல்லாமே அழிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எங்களுக்கு கதை வந்து எங்களுக்கு ரெண்டாயிரத்துல ஒரு சொன்ன ஒரு கதை இருக்கு எங்கிட்ட. அந்த கதையை நான் மனசுல வச்சுதான் இன்னைக்கு வாழ்க்கையில ஒரு இடத்துல இருந்தோம். மது, சூது, மங்கை இந்த மூன்று விஷயத்தை ரெண்டாயிரத்தி பத்துல வந்து எனக்கு சொன்ன அந்த கணித ஆசிரியர் மகேந்திரன் சார் சொல்லி கொடுத்தாருங்க. ஒரு மனிதன் ஒரு குடும்பத்துல வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, தாய் தந்தை இறந்துடுறாங்க. இறந்த பிறகு அவர் வந்து அண்ணன் வந்து வெளிநாடு செல்கிறார், பையன் அவரோட தம்பி வெளிநாட்டுல இருக்கிறார். வெளிநாட்டுல இருந்து அவருடைய பிசினஸ் வந்து கப்பல் பிசினஸ், கப்பல் துறையில வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அவர் அண்ணன் வந்து தம்பியை வந்து இந்தியா நாட்டுக்கு ஒரு ஒரு படிப்பு விஷயமா அனுப்பிடுறாரு. அப்ப இங்க வந்து எல்லாமே இந்தியாவில வந்து அவரோட தம்பி வந்து பெரிய கோடீஸ்வரர் லெவல்ல இருக்கு, காலேஜ் கப்பல் நாலேஜ் கப்பல் போயிட்டு இருக்கு, பிசினஸ் பெரிய வியாபாரி. அப்ப இங்க வந்தனேவே அவருடைய வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் வந்து அவர் தம்பியை கவனிச்சுக்கிறார். பெரிய ஒரு பங்களா இருக்கு டெல்லி டெல்லியிலே பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் லெவலுக்கு ஒரு பங்களா கட்டி அந்த தம்பி இருக்காரு. எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. அப்ப வந்து காலேஜ் முடிச்ச பிறகு சின்ன சின்ன தவறுகள் செய்ய வெளிநாடு வராரு. அவர் அண்ணனுக்கு ஒரு சின்ன ஆபரேஷன் விஷயமா இந்தியா வந்துடுறாரு. தம்பி படிச்சு முடிச்சுட்டாரு, காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டாரு. சரி இவர் போய் அந்த பிசினஸ் பார்க்க சொல்லலாமேன்ட்டு அவர் அனுப்புறாங்க. அங்க சிங்கப்பூர் போறாரு. சிங்கப்பூர் போனோடனே அங்குள்ள அந்த பிசினஸ் மேன் எல்லாமே பாக்குறாங்க, கூட இருக்கிறாப்புல. அப்ப அங்குள்ள கலாச்சாரம் என்ன, ஓப்பன் கலாச்சாரம். இந்தியா கலாச்சாரம் நார்மல், அங்க வந்து ஓப்பன் கலாச்சாரம், எல்லாமே ஓப்பனா இருக்கு. இன்னைக்குள்ள நம்முடைய கட்டுப்பாடு வந்து சுய கட்டுப்பாடு, எல்லாமே இங்க கட்டுப்பாடோட நம்ம இருப்போம். அங்க சிங்கப்பூர்ல வந்து ஃப்ரீ ஸ்டைல், எல்லாமே மைண்ட்ல ஃப்ரீ ஸ்டைல். நீங்க உட்காந்துருக்கீங்க, நீங்க பேச்ச கேட்டா கேட்கலாம், இல்ல நீங்க கூட போகலாம். அந்த மாதிரி ஒரு ஃப்ரீ ஸ்டைல் அங்க சிங்கப்பூர்ல இருக்கு. அப்ப அங்க போனோடனே அந்த பையனுக்கு என்ன ஆச்சு, எல்லாமே ஓப்பனா சிகரெட் குடிக்காம வைக்கிறாங்களே, நம்ம ஏன் குடிக்கல? அப்ப எல்லாமே என்ன செய்றாங்க, டக்குன்னு அவரு ஒரு சிகரெட் வாங்கி குடிக்கிறாரு. அப்ப அங்க இருந்து பிஏ போன் பண்ணி சொல்றாரு, சார் உங்க தம்பி சிகரெட் குடிக்கிறாரு சார், என்கிட்ட இருக்க ப்ராஃபிட்டுக்கு அவர் சிகரெட் குடிச்சா ஒரு நுரையீரலே கண்டிப்பா புதுசா மாட்டிக்கிறோம் கல்லீரல் அப்படின்றாரு. அப்ப சிகரெட் ஆரம்பிச்சுனே வந்து அப்ப மது பழக்கத்தை ஆரம்பிக்கிறார். அப்ப ஃபைவ் அந்த ஹோட்டல்ல கிளப்ல போக அந்த மது போன அங்கிருந்து போன ஒரு அண்ணனுக்கு வருது, சார் உங்க தம்பி வந்து இந்த மாதிரி பார்ல வந்து நிறைய சாப்பிட்றது, மது பழக்கங்கள் யூஸ் பண்றது. சரி அதை வந்து பாத்துக்கிறோம், அதனால ஒண்ணும் இல்லை, இது வந்து இன்னைக்குள்ள காலங்கள் தானே, சரி பண்ணிக்கணும். அப்போ அதுக்கடுத்து என்னடா தவறான விஷயங்கள்ல வந்து பெண்கள் விஷயத்துல ஈடுபடுறாங்க சிங்கப்பூர்ல. இப்போ மறுபடியும் போன் வருது, சார் உங்க தம்பி இந்த மாதிரி நினைவே. சரி அப்படிங்களா, தவறுகள் கூடுதா சொல்லிக்கிறோம், போன்ல சொல்லி அவர் கண்டிச்சிடும், இந்த மாதிரி செய்யக்கூடாது. அப்போ மூன்றாவது தவறு மாணவ செல்வங்களே, முக்கியமான தவறு சூதாட்டம். அடகு வைத்து விளையாடக்கூடிய விளையாட்டு, சீட்டு விளையாட்டா இருக்கட்டும், தவறான எந்த விளையாட்டா இருந்தாலும் அந்த விளையாட்டுல வந்து எல்லாமே போயிடும். அப்ப அந்த மூணாவதான அந்த கிளப் வந்து சூதாட்டத்துக்கு நிக்கிறார் அவர். தம்பி ஒரு முக்கியமான பொறுப்பை நம்பி அண்ணன் இந்த இடத்துக்கு வர, நீ இந்த பிசினஸ் முறையா கவனிச்சு இதை சிறப்பா வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அண்ணனுக்கு செய்ய வேண்டிய கடமை விட்டுட்டு தவறான பாதையில போய் மது சூது அந்த தீய பலன் அடிமைப்பட்டு கடைசியா இருக்கிற இடம் எந்த இடம்னா அந்த சூதாட்டம். அந்த கிளப்ல அந்த மூணு சீட்டுன்னு வாங்க, அது பேர், அந்த கிளப்ல நிக்கிறார் அவர்.
அப்ப நின்று பிஏட்ட இருந்து போன் வருது, சார் உங்க பையன் இந்த சூதாட்டம் நிற்கிறார். அப்ப அவர் அண்ணன் சொன்ன ஒரே வார்த்தை, இமிடியட்லி ஃபிளைட்ல அவரை வந்து பேக் பண்ணி இந்தியாவுக்கு அனுப்புங்க. அப்போ உடனே அவரை ரிலீஸ் பண்ணி அங்கிருந்து ஏத்தியாச்சுங்க. போச்சு. உடனே இந்தியா வந்து அவர் தம்பி வந்துட்டாரு. வீட்டில் அண்ணன் இருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்குறாரு, அண்ணே நான் முன்னாடி சிகரெட் குடிச்சேன், நீங்க எதுவும் கண்டுக்கல. ரெண்டாவது நான் வந்து ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணேன், அப்பயும் எதுவும் நீங்க கண்டுக்கல. மூணாவதாக நாங்க பெண்கள் விஷயத்துல இருந்து அப்பயும் நீங்க எதுவும் சொல்லல. இந்த ஒரு சீட்டு விளையாட்டுன்னும் போது என்னண்ணா நீங்க இந்த மாதிரி நான் கூட சொல்றாரு, தம்பி நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்தான், உன்னை சின்ன பையன்ல வந்து தாய் தந்தை கைவிட்டு இறந்துட்டாங்க, நான் உன்னை வளர்த்தேன் வச்சேன். இன்றைக்கு அந்த சூதாட்டத்துல வந்து நீ ஒரு மணி நேரத்துல அந்த நாலு கப்பலை தோத்துட்டால் நம்முடைய லைஃபே பிசினஸ் சாம்ராஜ்யம். அதனால தான் உன்னை வர சொன்னேன். அதனால மாணவ செல்லவங்களே, தீய பழக்கம் மது பழக்கத்தினுடைய கதை உங்களுக்கு புரிஞ்சா நான் சொன்னது? இதனால எவ்வளவு ஒரு விளைவுன்னு பாத்துங்க. தன்னுடைய குடும்பம் எல்லாமே இழந்துடும். அந்த நாலு கப்பல் போயிட்டா மீண்டும் அந்த ஏழைக்கு வந்துருவாரு. அந்த கப்பலை வச்சுதான் அவர் முன்னேறினது. அதனால உங்களுடைய பழக்க வழக்கம் நல்ல ஒழுக்கம் கரெக்டா இருக்கட்டும். நீங்க ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்க வேண்டியது காலையில வேண்டி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேள நீங்க எந்திரிச்சு காலையில ஒவ்வொரு இடத்துலையும் என்ன சொல்லுவீங்களோ நீங்க சொல்லுங்க. ஒருவரை பார்க்கும்போது சலாம் அலைக்கும் சலாம், ரெஸ்பெக்ட். நீங்க எவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுக்கீங்களா, சீனியருக்கு நீங்க ரெஸ்பெக்ட் கொடுங்க, அவருக்கு சூனியர் கொடுப்பாரு. நீங்க எல்லாம் சேர்ந்து உஸ்தாத் பிரின்சிபால் எல்லாம் ரெஸ்பெக்ட் கொடுங்க. நீங்க யாரை பார்த்தாலும் முறையா வணக்கம் சொல்லுங்க, குட் மார்னிங் சொல்லுங்க. அவங்களுக்கு அங்கிருந்து ஆரம்பிச்சு போன நீங்க வைக்கிற ஒவ்வொரு மரம், அந்த மரத்தை நீங்க மறந்து பூ பூக்கும் திண்டிக்கு எங்களுடைய ஆசையா இருக்கு. இந்த இந்த விஷயத்துக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு எனக்கு ஒரு சிறப்பாக அந்த லீவ் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு லீவ்லையும் எத்தனையோ லீவ்ல வந்துட்டு போயிருவோம் நாங்க. ஒரு முக்கியமான லீவு எங்களுக்கு கிடைச்சது. அது இந்த ஏற்பாடை ஏற்பாடு எங்க அருமை அண்ணன் அவரு. ஏன்னா அவர் வந்து அவர் செய்யக்கூடிய செயல் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து ஒரு சமூக ஆர்வலர் தாண்டி முற்போக்காளர், அதாவது எல்லா மதத்துக்குமே முற்போக்க பேசக்கூடியவர். எது எதா இருந்தாலும் இப்படித்தான் இந்த விஷயங்களை இப்படி பண்ணணும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசக்கூடிய எங்களுக்கு பிடிச்சிருக்கோம். ஏன்னா எங்க காம்பினேஷன் அப்படித்தான் செட் ஆகும். நம்ம செய்யக்கூடிய செயல் ஒருவருக்கு உதவியா இருக்கணும். அந்த மாதிரி நீங்க இந்த இடத்துல இருக்க எல்லாத்தையுமே என்னுடைய அன்பு வேண்டுகோள், சிறந்த முறையில் இருங்க, சிறந்த படிங்க. டிசிப்ளின், எஜுகேஷன், இது ரெண்டும் உன்னை காப்பாத்து. நீ பெரிய லெவலுக்கு போகணும்னா எஜுகேஷன் ஓர் அந்த ஒழுக்கம், உங்களுடைய டிசிப்ளின், இந்த ரெண்டு மட்டும் உங்க வாழ்க்கையில மேலே ஏத்தி நிக்க நீங்க கொடுக்குற மரியாதை, உங்க உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற நடைமுறைகள் எல்லாம் கவனிச்சு நீங்க படிப்படியா வளர்ந்து வாங்க. உங்களுக்கு அந்த பிளஸ் டூ முடிச்சு அந்த அதில் நடக்க வேண்டிய இடத்துல வரும்போது உங்களுக்கு தெரியும், நீ ஐஏஎஸ், கலெக்டர், மிலிட்ரி செலெக்ஷன் என்னென்ன போகும்போது தன்னுடைய உடல் நலம் ரொம்ப முக்கியம். உடல் நலம், உடல் நலத்தை முறையா வைங்க, முறையான டிஃபன் சாப்பிடுங்க வைங்க. ஃபிட்னஸ், பிசிக்கல் ஃபிட்னஸ் உங்களுக்கு நல்லா இருக்கு எல்லாமே பார்த்தேன் நான். நீங்க உங்களுக்கு சேர் போடுறதுனால வந்து எங்களை உட்கார வச்சுட்டேன் நினைக்கிறேன். பிசிக்கல் ஃபிட்னஸ் நீங்க மார்ச் பண்ணும்போது பார்த்தேன், மார்ச் அப் நல்லா இருக்கு, எல்லாமே இருக்கு. எனக்கு அந்த லீவ் கிடைக்கும் போது உங்களுக்கு சில நேரம் கிளாஸ் எடுக்க வாய்ப்பு கிடைச்சாலும் அவர் பிரின்சிபால் தாரிக் சார் கூப்பிட்டாரு, நான் ஒரு நாள் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். அந்த மார்ச் அப் வந்து தனியாக ஒதுக்கி நாங்கள் இது பண்றோம். என்னால் எங்களால் முடிஞ்ச உதவி எத்தனையோ பண்றோம்ல. இதுக்காக வேண்டி எங்களுக்கு ஒரு டைம் கொடுக்கும்போது நாங்கள் அதை பண்றோம். வாய்ப்பளித்ததற்கு ரொம்ப நன்றி. ரெண்டாவது வந்து இந்த நண்பர்கள் வந்ததுக்கு இவ்வளவு நேரம் நீங்க எனக்கு டைம் ஒதுக்கி இங்க உட்காந்தீங்களே, அதனால ரொம்ப நன்றி. உங்களுக்கு டைம் நெருங்கிருச்சு, அந்த பிரேக்ஃபாஸ்ட் டைம் எல்லாம் சந்தோஷமா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க. எல்லாம் வல்ல இறைவனோட வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி. ஜெய்.
Thank you, sir. Thank you for our golden flag.